வணக்கம். இன்னைக்கு நாம் திருச்சிராப்பள்ளியில் பார்க்க போகிற தேவார பாடல் பெற்ற திருத்தலம் திருமூக்கீச்சரம். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கல்லணை ரூட்டில் இருக்கிற திருப்பால்துறை அப்படிங்கிற தேவார பாடல் பெற்ற தலத்துக்கு போனேன். ஆனால் அங்கே காலையில் ஒரு கால பூஜை தான் நடக்கும். அதனால் அர்ச்சகர் வந்து காலையிலே வந்துட்டு போயிட்டதுனால கோயில் மூடி இருந்தது. அதனால் இன்றைக்கி ஒரு ஏழே முக்கால் மணிக்கே போய் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு எட்டு மணிக்கு மேலே அர்ச்சகர் வந்தார். அங்கே ஒரு ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு ஒரு பத்தே காலுக்கு அப்புறம் நாங்கள் அந்த கோயிலேருந்து கிளம்புனோம். மக்கள் யாரும் அந்த கோயிலுக்கு அதிகமாக வர்றதில்லை. அதனால் வருமானம் ரொம்ப கம்மி. அந்த ரீசன்னாலேயே ஒரு கால பூஜை தான் பண்ண முடியுது போல். காலையில் ஒரு எட்டு மணிக்குள்ளார அந்த கோயிலில் இருந்தோம்னா எப்படி அர்ச்சகர் வந்துடுவார், நம்ம வந்து பூஜை பண்ணிட்டு போகலாம். வெயிட் பண்ணதுக்கு பலன் ரொம்பவே நல்லா இருந்தது. அர்ச்சகர் நிதானமாக மந்திரங்கள் சொல்லி ரொம்ப அருமையாக அர்ச்சனை பண்ணி கொடுத்தாரு. அங்கே இருந்த அந்த நேரங்கள் உடலுக்கும் மனதுக்கும் நல்ல ஒரு ரிஃப்ரெஷ்மெண்ட்டாக ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அங்கே சிறப்பாக தரிசனம் முடிச்சுட்டு அங்கேருந்து திருமூக்கீச்சரம் போகலாம் அப்படின்னு கிளம்புனோம். இன்றைக்கு அந்த இடத்துடைய பெயர் உறையூர். திருச்சியுடைய மத்திய பகுதியில் இருக்குது, கடை வீதியில் இருக்குது. அருள்மிகு காந்திமதி அம்மை சமேத பஞ்சவர்ண சுவாமி திருக்கோயில் தான் நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ரொம்ப பிஸியான ஏரியா. இந்த ஏரியாவில் இவ்வளோ பெரிய கோயில் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் தான் இந்த கோயில் இருக்குது. இப்போ நான் இந்த கோயிலுக்கு முன்புறமாக இருந்து இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். இந்த சாலையுடைய இடதுபுறம் நம்ம போனோம்னா சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சாலை ரோடு, அந்த ரோடை நம்ம வந்து ரீச் பண்ணுவோம். கடைவீதி பஸ் ஸ்டாப்பு. சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து உறையூர் போகும் பேருந்துகள் எல்லாமே இந்த சாலை ரோடு வழியாக தான் வரும். சத்திரம்லேருந்து வரும்பொழுது கடைவீதி ஸ்டாப்பில் இறங்கிட்டு நம்ம வலது பக்கம் இந்த ரோடுக்குள்ளே வந்தோம்னா இந்த கோயிலை அடையலாம். கல்லணை ரோட்டில் இருக்கிற திருப்பால்துறையும் பாடல் பெற்ற தலம் தான், இதுவும் பாடல் பெற்ற தலம் தான். இருந்தாலும் அங்கே கூட்டமே இல்லை, இங்கே நிறைய கூட்டம் பார்க்க முடிஞ்சுது. இந்த கோயிலுக்குள்ளே நுழைஞ்ச உடனே எனக்கு வந்து கரூர் சாலையில் இருக்கிற திருப்பராய்த்துறை கோயில் ஞாபகம் தான் வந்தது. கிட்டத்தட்ட இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் அந்த ஆர்கிடெக்சர்லாம் பார்த்தா அதே மாதிரி இருந்தது. இந்த கோவிலில் உதங்க மகரிஷி அவர்களுக்கு தனி சன்னதி இருக்கும். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர் அவங்களுக்கு பக்கத்திலேயே அந்த உதங்க மகரிஷி சன்னதி இருக்கும். இந்த தலத்துடைய புராண பெயர் திருமூக்கீச்சரம் அப்படிங்கிறத நம்ம முன்னையே சொன்னோம். அப்படி ஒரு இடம் நம்ம கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு பார்க்கும்பொழுது உறையூர் தான் அது அப்படின்னு பின்னாடி தெரிய வந்தது. இந்த கோயில் நுழைவாயில் மண்டபம் வந்து கோபுரம் இல்லாமல் இருக்குது. அது நுழைஞ்ச உடனே சுற்றி வர்றதுக்கு ஒரு பெரிய பிரகாரம் இருக்குது. அதுக்கப்புறம் நாம் அடுத்த வாயில் நுழையும் பொழுது அது கோபுரத்தோடைய இருக்குது. அந்த வாயிலில் நுழைஞ்ச உடனே நமக்கு மூலஸ்தானம் போகிறதுக்குரிய அந்த இடம் வந்துடும்.
கொடிமரம், பலிபீடம், நந்தி தேவர் இதோட அருமையாக இருக்கும். மூலஸ்தானத்தை சுற்றி வரா மாதிரி தான் இப்போ நாம் அந்த பிரகாரத்தை பார்த்துட்ருக்கோம். வழக்கம் போல் நான் பார்த்த சிவன் கோயில்களில் இருக்கிற மாதிரியே விநாயகர், முருகன் இவங்களுக்கெல்லாம் தனி சன்னதி இருக்குது. அதே மாதிரி மூலஸ்தானத்தை சுற்றி இருக்கிற சுவர்களில் தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், பிரம்மா, துர்கை இந்த மாதிரி சிலைகள் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய தலங்களை பார்க்கும்பொழுது சோழ மன்னர்கள் சிவலிங்கங்களை சில பர்டிகுலர் இடத்துல கண்டுபிடிச்சி அந்த இடத்துல கோயில் கட்டி இருக்காங்க. அதே மாதிரி தான் இந்த தலத்துலேயும் ஒரு தல வரலாறு கேள்விப்பட்டோம். நான் கேட்டு தெரிந்த தகவல்களை இங்கே பதிவு பண்ணுறேன். இதில் தவறுகள் எதுவும் இருந்தால் மன்னிக்கவும். வீரவாதித்தன் அப்படிங்கிற சோழ மன்னன் ஒரு முறை இந்த ஒரே ஒரு ஏரியாவில் யானை மேலே வலம் வந்துக்கிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு அந்த யானைக்கு மதம் பிடிச்சிருக்கு. யானை பாகனுக்கும் அரசனுக்கும் என்ன செய்வதுன்னே தெரியல. அந்த சமயத்தில் திடீர்னு ஒரு கோழி தோன்றி அந்த யானை கூட சண்டையிட்டு அந்த யானையை அடக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் நான் கூட யோசித்தேன், கோழி எப்படா யானை கூட சண்டை போட்டிருக்கோம் அப்படின்ட்டு. அந்த கோழி யானையுடைய மத்தக பகுதியில் தன்னுடைய மூக்கால் கொத்தி இருக்கு. அந்த சமயத்தில் யானையுடைய அந்த மதம் அடங்கி அது சாந்தமாகி இருக்கு. இந்த நிகழ்வு நடந்து முடிஞ்ச பிற்பாடு அந்த கோழி போயிட்டு ஒரு வில்வ மரத்தடியில் போயிட்டு மறைஞ்சிடுச்சான். அப்போது யானைப்பாகனும் அரசனும் வந்து இந்த சம்பவம் கண்டிப்பாக ஒரு தெய்வ அருளால் தான் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த கோழி மறைஞ்ச அந்த இடத்துல போய் பார்க்கும்பொழுது அந்த இடத்துல ஒரு சிவலிங்கம் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த சிவலிங்கத்தை சுற்றி ஒரு ஆலயத்தை எழுப்பி அதை நிர்மாணிச்சிருக்காங்க. அப்படி உருவானது தான் இந்த பஞ்சவர்ணேஸ்வரர் திருக்கோயில். உறையூர் பகுதியில் இருக்குது, திருச்சிராப்பள்ளியில். ஒரு கோழி மூலமாக இந்த திருவிளையாடல் நடந்திருக்கிறதுனால இந்த பகுதிக்கு கோழியூர் அப்படிங்கிற ஒரு பேரும் இருந்திருக்கு. இங்கே இருக்கிற மூலவருக்கு பஞ்சவர்ணேஸ்வரர், அதாவது பஞ்சவர்ண சாமின்னு ஏன் கூப்பிடுறாங்க அப்படிங்கிறதுக்கும் ஒரு தல வரலாறு இருக்குது. அதுக்கு காரணம் இந்த உதங்க மகரிஷி. உதங்க மகரிஷி அவர்கள் வேதம், ஆகமம், புராணங்களில் பெரிய எக்ஸ்பர்ட்டு. அவர் ஒரு முறை தனது பத்தினியோட கங்கையில் நீராடிக்கிட்டு இருக்கும்பொழுது ஒரு முதலை வந்து அவரோட மனைவியை இழுத்துக்கிட்டு போயிட்டு அவங்க இறந்து போயிடுறாங்க. அவருக்கு இந்த நிகழ்வு நடக்கும்னு தெரிந்தும் அதை அவரால் ஏற்றுக்க முடியல. பித்து பிடிச்சவர் மாதிரி நிறையா இடத்துக்கு அலைஞ்சி கடைசியாக இந்த உறையூர் தலத்துக்கு வந்திருக்காரு. இவருடைய வழிபாட்டில் மகிழ்ந்த சிவபெருமான் ஐந்து காலங்களில் ஆடி பௌர்ணமி அன்னைக்கு ரத்தினம், ஸ்படிகம், பொன், வைரம், சித்திரம் அப்படிங்கிற ஐந்து வர்ணங்களில் இவருக்கு காட்சி கொடுத்துருக்காரு. அதனால் இங்கே இருக்கிற மூலவருக்கு பேர் பஞ்சவர்ணேஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழில் ஐவண்ணநாதர் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆடி பௌர்ணமி அன்னைக்கு உதங்க மகரிஷிக்கு ஐந்து வண்ணங்களில் இறைவன் காட்சி தந்ததுனால ஆடி பௌர்ணமி இங்கே ரொம்ப விசேஷம். சிதம்பரம், திருவானைக்காவல், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், காளஹஸ்தி இந்த ஐந்து இடங்கள் பஞ்சபூத ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்சபூதங்களையும் ஒன்றாக அடக்கி இறைவன் இந்த தலத்தில் உறைந்து கொண்டிருப்பதனால் இந்த ஊருக்கு உறையூர் அப்படிங்கிற ஒரு பேர் ஏற்பட்டதாகவும் சொல்கிறாங்க. அதனால் இந்த தலத்தை வந்து வழிபட்டாலே போதும், அந்த தனித்தனியான பஞ்சபூத ஸ்தலங்களை வழிபட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இங்கே விளங்குது. அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான புகழ் சோழன் என்பவர் பிறந்த தலம் இது. வேத சுருதி அப்படிங்கிற ஒரு அந்தணர் வந்து இங்கே வழிபட்டு தன்னுடைய பேயுருவ சாபம் நீங்கியதா ஒரு வரலாறு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு தொழில் தடைகள் ஏற்பட்டு வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாமல் இருக்கும். படைத்தல தொழிலாக கொண்டுள்ள பிரம்மதேவன் இந்த தலத்தில் வந்து வழிபாடு நடத்தினதுனால தொழில் தடை உள்ளவர்கள் இங்கே வந்து வழிபடும் பொழுது மிகச்சிறப்பான நிலைமையை அடைவார்கள்ங்கிற நம்பிக்கையும் இங்கே இருக்குது. கார்கோடகன் என்ற பாம்பும் கருடனும் இந்த தலத்தில் வந்து வழிபட்டிருக்கிறதுனால எப்பேற்பட்ட கர்ம வினைகள் சாபங்கள் இருந்தாலும் இந்த தலம் வந்து வழிபாடு பண்ணும் பொழுது அது நீங்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் இந்த தலத்தில் விளங்குது. இந்த உறையூர் பகுதி திருச்சிராப்பள்ளி மாநகராட்சியுடைய மத்திய பகுதியில் இருக்கிறதுனால ரொம்பவே பிஸியாக இருக்கும். அதே மாதிரி இந்த உறையூர் தெருக்கள் வந்து கொஞ்சம் குறுகலாக தான் இருக்கும். இந்த கோயில் தெருவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறுகலாக தான் இருக்கும். அதனால் கார் இது மாதிரி வாகனங்களில் வரும்பொழுது நமக்கு கிடைக்கிற இடத்துல கொஞ்சம் ஓரமாக நிறுத்திட்டு வரணும். டூ வீலர்ஸ் பரவாயில்ல, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நிறுத்திக்கலாம். பூஜைக்கு வேண்டிய பொருட்கள் அனைத்தும் கோயில்லையே நமக்கு கிடைக்கும். ரொம்ப ஒரு அருமையான தலம். நேரம் கிடைக்கும் பொழுது குடும்பத்துடன் வந்து சிவன் அருள் பெற்று செல்லக்கூடிய ஒரு அருமையான கோவில். நன்றி, வணக்கம்.